Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி Restaurant style புடலங்காய் கூட்டு எப்படி செய்யணும் பார்க்குறோம். 1/4 கிலோ புடலங்காய் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு 1 ஹவர் தண்ணியில் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஜீரகம், 2 பச்சை மிளகாயை போட்டு குக்கரில் 2 விசில் விட்டு வேக விடணும். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், பூண்டு, தக்காளி, பாதி தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், 2 பச்சை மிளகாய் போட்டு 2 விசில் விட்டு வேகணும். நான் கூட்டு செய்யறதுக்கு ஒரு வாணலை வச்சுருக்கிறேன். அதில் 1 டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் அரை ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிருக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. ஒரு வரமிளகாய், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயம் பாதி வெங்காயம், ஒரு முழு வெங்காயத்தை பாதி பருப்பில் வேக போட்டாச்சு, மிச்சம் பாதி வெங்காயம் இதில் போட்டு 4 பல் பூண்டு, பூண்டை தட்டி போடணும். 4 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போடணும். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் தக்காளியும் வதங்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு தக்காளி, வெங்காயம், புடலங்காய் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். புடலங்காய் சீக்கிரம் வந்துடும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தனி மிளகாய் தூளையும் மல்லித்தூளையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி புடலங்காய் நல்லா வேகணும். புடலங்காய் நல்லா வந்துச்சு. நான் இப்போ தான் கூட்டுக்கு உப்பு போடுறேன். அரை மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை அதில் ஊற்றும். பருப்பு நல்லா வெந்துட்டுது. பருப்பு வேக வச்ச தண்ணியை அதோடு ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை அதில் போடணும். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், 4 பல் பூண்டு, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா போட்டு வேக வச்சுருக்கேன். அந்த விதை அதில் போடணும். வேக போட்டு ஒரு நிமிஷம் கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு 2 வரமிளகா, கொஞ்சமாக கடுகு தாளிச்சிருக்கேன், அதில் போடணும். சூப்பரான Restaurant style புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen subscribe.